ஓம் சாந்தி. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சாந்தி தாமம் தூய்மையான ஆத்மாக்களின் வீடாகும். அந்த வீட்டிற்கு செல்ல வேண்டுமானால் சம்பூர்ண தூய்மை ஆக வேண்டும். கேள்வி: பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் என்ன உத்தரவாதம் தருகின்றார்? பதில்: இனிமையான குழந்தைகளே, நீங்கள் என்னை நினைவு செய்தால் தண்டனை அடையாமல் என்னுடைய வீட்டிற்கு செல்லலாம் என்ற உத்தரவாதம் தருகின்றேன். நீங்கள் ஒரு பாபாவிடம் மனதை செலுத்துங்கள். இந்த பழைய உலகத்தை பார்த்தாலும் பார்க்காதீர்கள். இந்த உலகத்தில் இருந்து கொண்டே தூய்மையாகி காட்டுங்கள். அப்போது பாபா உங்களுக்கு உலக ராஜ்யத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். குழந்தைகளாகிய நம்மை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக பாபா வந்திருக்கிறார் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்களா? இப்போது வீட்டிற்கு செல்ல மனம் விரும்புகிறதா? அது அனைத்து ஆத்மாக்களின் வீடாகும். இங்கே அனைத்து ஜீவ ஆத்மாக்களின் வீடு ஒன்றாக இருப்பதில்லை. மேலும் யார் ராஜயோகம் கற்கின்றார்களோ அவர்கள்தான் பிறகு தூய்மையான சுகதாமத்தில் வருவார்கள். இதுவும் மிக சகஜமாகும். இதில் எந்த விஷயத்தை பற்றியும் அதிகமாக சிந்தனை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த சிறிது விஷயத்தை புரிந்து கொண்டால் போதும். இப்போது வீடு திரும்பி செல்ல வேண்டும். இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கல்பத்தின் சங்கம யுகத்தில் தான் பாபா வந்து தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறார். அது இப்போது இல்லை, சத்தியுகத்தில் பிறகு ஒரு தெய்வீக ராஜ்யம் இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு படைப்பு மற்றும் படைப்பவர் பற்றிய ஞானம் சொல்கின்றார். நான் கல்ப கல்பத்திற்கும் கல்பத்தின் சங்கம யுகத்தில் வருகின்றேன், புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றேன் என்று பாபா சொல்கின்றார். மேலும் கீதை ஞானத்தை நீங்கள் நிறைய கேட்டிருக்கின்றீர்கள் மற்றும் சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் அதன் மூலமாக நீங்கள் சத்கதியை அடையவில்லை. நிறைய சன்னியாசிகள் உங்களுக்கு இனிமையிலும் இனிமையான வார்த்தைகளால் சாஸ்திரங்கள் சொன்னார்கள். அவற்றை கேட்டு பெரிய பெரிய மனிதர்கள் சென்று சேர்கின்றார்கள். சிறிது நேரத்திற்காக சுகமாக இருக்கிறதல்லவா? பக்தி மார்க்கமே அரை கல்பமாகும். இங்கே ஆத்மா பாபாவை நினைவு செய்ய வேண்டும். இப்போது குழந்தையாகி கர்ப்ப மாளிகைக்குள் செல்வ செல்ல வேண்டும் என்று உங்களுக்குள் சாட்சாத்காரம் ஏற்படுகிறது. மகிழ்ச்சியாக செல்கிறீர்கள். இங்கேயும் மனிதர்கள் எவ்வளவு அழுகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். இங்கே கர்ப்ப சிறைக்குள் செல்கிறார்கள் அல்லவா? அங்கே சத்தியுகத்தில் அழுவதற்கான விஷயமே இல்லை. கண்டிப்பாக சரீரம் மாறித்தான் ஆக வேண்டும். பாம்பின் உதாரணமும் இருக்கிறது. இதில் குழப்பம் அடைவதற்கான விஷயமே இல்லை. நிறைய கேட்பதற்கு அவசியம் இல்லை. ஒரே அடியாக தூய்மையாவதற்காக முயற்சியில் ஈடுபட்டு விட வேண்டும். பாபாவை நினைவு செய்வது சிரமமா என்ன? பாபாவின் முன்பு அமர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? நான் உங்களுடைய தந்தை, உங்களுக்கு சுகத்தின் ஆஸ்தி கொடுக்கிறேன். நீங்கள் இந்த கடைசி ஒரு பிறவியில் நினைவிருக்க முடியாதா என்ன? இங்க நல்ல முறையில் புரை புரிந்து கொள்கிறார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், கல்ப கல்பத்திற்கும் நீங்கள் தான் வந்து படி பாபாவிடம் மாணவர்களாக படிக்கிறீர்கள். பாபா நம்ம தூய்மையாக்கி கூடவே அழைத்து செல்வார் என்று தெரிந்திருக்கிறீர்கள். பாபா கூட நாடகத்தில் கட்டுண்டு இருக்கிறார். அனைவரையும் கண்டிப்பாக அழைத்து செல்வார். ஆகையால் பெயர் கூட பாண்டவ சேனையாகும். பாண்டவர்களாகிய நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் பாபாவிடம் இருந்து கல்பத்திற்கு முன்பு அடைந்ததைப் போல வரிசை கிரமமாக முயற்சியின்படி ராஜ்ய பாக்கியத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். வரதானம். பிராமண வாழ்க்கையில் எப்பொழுதும் சியர்ஃபுல் மற்றும் கேர்ஃபுல் மூடு, மகிழ்ச்சியான மற்றும் கவனமான மனநிலையில் இருக்கும் கம்பைந்து இணைந்த சொரூபம் உடையவர்களாக ஆவீர்களாக. ஸ்லோகன்: எந்த ஒரு உற்சவத்தை கொண்டாடுவது என்றால் நினைவு மற்றும் சேவையின் உற்சாகத்தில் இருப்பது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சாந்தி தாமம் அல்லது வானப்பிரஸ்தம் இந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளவு விளக்கம் தருகிறார் என்று பார்ப்போம். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் ஆன்மீக குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். குழந்தைகளாகிய நம்மை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக பாபா வந்திருக்கிறார் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறீர்களா?
இப்போது வீட்டிற்கு செல்ல மனம் விரும்புகிறதா? அது மேலே இருப்பது அனைத்து ஆத்மாக்களின் வீடாகும். இங்கே அனைத்து ஜீவாத்மாக்களின் வீடு ஒன்றாக இருப்பதில்லை. பாபா வந்திருக்கிறார் என்பதை தெரிந்திருக்கிறீர்கள். பாபாவை நாம் அழைத்திருக்கிறோம். எங்களை வீட்டிற்கு, அதாவது சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள். இப்போது பாபா சொல்லுகின்றார், உங்களுடைய மனதிடம் கேளுங்கள். ஏ ஆத்மாக்களே, தூய்மையற்று நீங்கள் எப்படி செல்ல முடியும்? கண்டிப்பாக தூய்மையாக வேண்டும். இப்போது வீடு செல்ல வேண்டும். மற்ற எந்த விஷயத்தையும் பாபா சொல்வதில்லை. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் இத்தனை காலம் முயற்சி செய்து வந்தீர்கள். எதற்காக? முக்திக்காக. வீடு செல்வதற்கான சிந்தனை இருக்கிறதா என்று இப்போது பாபா கேட்கின்றார். குழந்தைகள் சொல்கிறார்கள், பாபா இதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு பக்தி செய்தோம். ஜீவ ஆத்மாக்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவ அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் தூய்மையாகி வீடு செல்ல வேண்டும். பிறகு தூய்மையான ஆத்மாக்கள் தான் முதன் முதலில் வருகிறார்கள். தூய்மையான ஆத்மாக்கள் வீட்டில் இருக்க முடியாது. அதாவது தூய்மையற்ற ஆத்மாக்கள் வீட்டில் இருக்க முடியாது. அந்த வீட்டில் இப்போது இங்கே இருக்கும் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் அனைவரும் கண்டிப்பாக வீட்டிற்கு செல்ல வேண்டும். அந்த வீட்டையும் சாந்தி தாமம் அல்லது வானப்பிரஸ்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நாம் தூய்மையாகி தூய்மையான சாந்தி தாமம் செல்ல வேண்டும். அவ்வளவுதான். எவ்வளவு சகஜமான விஷயம் அது. ஆத்மாக்களுக்கான தூய்மையான சாந்தி தாமமாகும் அது. அதாவது சத்தியுகம் ஜீவாத்மாக்களுக்கான தூய்மையான சுகதாமம். இது ஜீவாத்மாக்களின் தூய்மையற்ற துக்கதாமமாகும். இதில் குழப்பமடைவதற்கான விஷயம் எதுவுமே கிடையாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கர்ப்ப மாளிகை, கர்ப்ப சிறை இதை பற்றி எவ்வளவு அழகாக சுருக்கமாக அதே சமயம் விளக்கமாக சொல்கிறார். பக்தி மார்க்கமே அல்பகால சுகமாகும். இங்கே ஆத்மா பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பக்தி மார்க்கம் இப்போது முழுமை அடைகிறது. நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு யாரும் அறிந்திராத ஞானம் சொல்ல வந்திருக்கிறேன் என்று பாபா சொல்கிறார். நான் தான் ஞானக்கடலாக இருக்கிறேன். நாலேஜ் என்பதை ஞானம் என்று சொல்லப்படுகிறது.
உங்களுக்கு அனைத்தையும் படிப்பிக்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தையும் புரிய வைக்கின்றார். உங்களுக்குள் முழு ஞானமும் இருக்கிறது. ஸ்தூலவதனத்தில் இருந்து சூட்சும வதனத்தை கடந்து மூலவதனத்திற்கு செல்கிறீர்கள். முதன் முதலில் லட்சுமி நாராயணனுடைய வம்சம் இருந்தது. அங்கே விகார குழந்தைகள் இருக்க மாட்டார்கள். ராவண ராஜ்யம் இருப்பதில்லை. யோக பலத்தின் மூலம் அனைத்தும் நடக்கிறது. இப்போது குழந்தைகளாகிய கர்ப்ப மாளிகைக்குள் செல்ல வேண்டும் என்று உங்களுக்குள் சாட்சாத்காரம் ஏற்படுகிறது. மகிழ்ச்சியாக செல்கின்றனர். இங்கேயோ மனிதர்கள் எவ்வளவு அழுகின்றார்கள், கூச்சலிடுகிறார்கள். இங்கே கர்ப்பச்சிறைக்குள் செல்கிறார்கள் அல்லவா? அங்கே சத்தியுகத்தில் அழுவதற்கான விஷயமே இல்லை. கண்டிப்பாக சரீரம் மாறித்தான் ஆக வேண்டும். பாம்பின் உதாரணமும் இருக்கிறது. இதில் குழப்பம் அடைவதற்கான விஷயமே இல்லை. நிறைய கேட்பதற்கு அவசியம் இல்லை. ஒரே அடியாக தூய்மை ஆவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு விட வேண்டும். பாபாவை நினைவு செய்வது சிரமமா என்ன? பாபாவின் முன்பு அமர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? நான் உங்களுடைய தந்தை, உங்களுக்கு சுகத்தின் ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கிறேன். நீங்கள் இந்த கடைசி ஒரு பிறவியில் என் நினைவில் இருக்க முடியாதா என்ன? இங்கே நல்ல முறையில் புரிந்து கொள்கிறீர்கள். பிறகு வீட்டிற்கு சென்று மனைவி மற்றவரின் முகத்தை பார்த்ததும் மாயை தின்று விடுகிறது. யார் மீதும் பற்று வைக்காதீர்கள், அவை அனைத்தும் அழியத்தான் போகிறது என்று பாபா சொல்கிறார். ஒரு பாபாவைத்தான் நினைவு செய்ய வேண்டும். நடக்கும் போதும் சுற்றும் போதும் பாபா மற்றும் தன்னுடைய ராஜ்யத்தை நினைவு செய்யுங்கள். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். சத்தியுகத்தில் இது போன்ற அழுக்கான பொருட்கள், மாமிசம் போன்றவை இருக்காது. விகாரங்களை விட்டுவிடுங்கள் என்று பாபா சொல்கிறார். நான் உங்களுக்கு ராஜ்ய உலக ராஜ்யத்தின் பதவியை கொடுக்கின்றேன். எவ்வளவு வருமானம் ஏற்படுகிறது. ஆக ஏன் தூய்மையாக இருக்கக்கூடாது? வெறும் ஒரு பிறவிக்கு தூய்மையாவதன் மூலம் எவ்வளவு பெரிய வருமானம் கிடைக்கிறது. கணவன் மனைவி இருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் ஞானத்தின் வாழ்வு இடையில் இருக்கட்டும். தூய்மையாக இருந்து காட்டினால் அனைவரையும் விட உயர்ந்த பதவி அடைவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கர்மயோகி ஆகுங்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு கருத்து கூறுகின்றார். பார்ப்போம்.
கர்மயோகி என்றால் ஒவ்வொரு காரியமும் யோகயுக்த், யுக்தியுக்த், சக்தியுக்த் ஆக இருக்க வேண்டும். வெறும் அமர்ந்து மட்டும் யோகா செய்பவர்கள் அல்ல. யோகி வாழ்க்கை என்றால் யோக யுக்த் ஆகும். கர்மயோகி எந்த ஒரு கர்மத்தின் கவர்ச்சியில் வருவதில்லை. அவர்கள் தனது யோக சக்தியினால் கர்மேந்திரியங்கள் மூலம் செயல்களை செய்விக்கிறார்கள். கர்மங்களுக்கு வசப்பட்டு நடப்பவர்களை கர்மயோகி என சொல்ல முடியாது. ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தேன். ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன்.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படித்தே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படித்தே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா.